வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நம்ம சேனல் 23/1/2025 tiruppur Thennampalayam market kaikarivilainilavaram பார்க்கலாங்க. நம்ம சேனலில் போடுற அப்டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுங்க. விவசாயிகள் கொண்டு வந்து மைதானத்தில் சேல்ஸ் பண்ணுற ரேட்டுங்க. நேற்று கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, இது வந்து கடையில் ரேட்டா என்ன ரேட்டு அப்படின்னு. இது வந்து விவசாயிகள் கொண்டு வந்து, நாங்கள் விவசாயி தானே கொண்டு வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுற ரேட் வந்து போட்டிருக்கிறேங்க. வாங்க அப்டேட் பார்த்துடலாங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் 15 கிலோ பை விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ எடை கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க விலை எந்த மாற்றமும் இல்லைங்க, நேற்று நிலவரமாக தானுங்க. 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 to 22 kilo கொண்ட சாக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 750 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் விலை நல்ல விலைக்கு போயிட்டுருக்குதுங்க. 500 ரூபாயிலிருந்து நல்ல தெளிவு 850 வரைக்கும் பீர்க்கங்காய் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கிங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 200லேருந்து 300 வரைக்கும் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் வந்து பீட்ரூட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலிருந்து நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி நேற்றோட கொஞ்சம் இன்றைக்கி எவ்வளோ விற்பனைன்னு சொல்லாங்க. 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் தக்காளி வந்து நார்மல் விற்பனையாக இருக்குதுங்க. பந்தல் ஒரு சில ஐட்டம் பந்தல் தக்காளி 220 30 போயிருக்கலாங்க. நார்மல் 100 to 200 தான் நார்மலுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் ஒரு கட்டு விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் வெண்டை விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் 450 500 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் பெருசாக எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைங்க இது வரைக்கும்னா 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் 20 கிலோ கொண்ட பை வந்து கத்திரிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டை 350 ரூபாயிலிருந்து 450, ஒரு சில பை 500க்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ரேட் கேட்டிருந்தீங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா 10 கிலோ கொண்ட பேக் பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 15 கிலோ கொண்ட பேக் 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க இஞ்சி. சின்ன வெங்காயம் ரேட் கேட்டிருந்தீங்க. சின்ன வெங்காயம் 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1000 to 2000ங்க. பழைய காயும் 2000 விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ரேட் கேட்டிருந்தீங்க, அந்த அப்டேட்டும் இன்னைக்கு கொடுத்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காயின் தரத்திற்கேற்ப 30க்கும் கிடைக்குது, 35க்கும் கிடைக்குது, 40க்கும் கிடைக்குதுங்க.
அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 300 to 350க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நேற்று 400 வரைக்கும் போச்சுங்க. இன்றைக்கி நார்மலாக 300 தான் போயிருக்குதுங்க. ஒரு சில மூட்டை 350ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 300 to 350க்கு பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 12 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 to 300க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 to 350க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் சராசரியாக பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 28, 30 ரூபா வரைக்கும் கூட தேங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 650, 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது காய் வேணுன்னா நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து விதமான காய்கறிகள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஏன்னா மார்க்கெட் போகிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு இஷ்யூ கிடையாது. உங்களுக்கு என்னென்னு அப்டேட் பண்ணுறேங்க. வேறு எதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் வந்து நம்ம பண்ணுறேங்க. வேறு ஏதாச்சும் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ வந்து அனைத்து விவசாய தோழர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த விஷயம் வந்து நல்லா விவசாயிகளுக்கு சென்றடையட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.